அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பொதுவாகவே நம்ம எல்லோருக்குமே அடுத்த பிறவி இருக்கா இல்லையா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்குங்க. நாம் ஏதாவது ஒரு விஷயத்தை விட்டுட்டு போயிட்டோம் அப்படின்னா அடுத்த ஜென்மத்திலேயாவது வந்து நான் இதை செய்வேன் அப்படின்னு நம்ம சொல்வதை கேட்டிருப்போம். ஆனால் மறுபிறவியே இல்லாத ஒரு முக்தி நிலை வேண்டும் அப்படிங்கிறதா நாம் எல்லோருமே கடவுள்கிட்ட வேண்டிக்கக்கூடிய ஒரு வரம் அப்படின்னு சொல்லலாம். அப்படி இருக்கக்கூடிய நிலையில நாம் இது போல விஷயங்களை செய்தால் கண்டிப்பாக அடுத்த பிறவியில் இப்படி தான் பிறப்போம் அப்படின்னு ஒரு தகவல் சொல்லப்படுது. அதில் குறிப்பிட்டு கருட புராணத்தின் வழியாக நிறைய தகவல்கள் நமக்கு தெளிவாக சொல்லப்படுதுங்க. அந்த வகையில் நம்மளுடைய பாவத்தின் அடிப்படையில் அடுத்த பிறப்பு முன்பே தீர்மானிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, நம்மளுடைய பாவத்தின் அடிப்படையில் அடுத்த பிறவி தீர்மானிக்கப்படுதா? அப்போது மனிதராக பிறந்த எல்லாமே நம்ம ஏதோ ஒரு வகையில் ஏதோ ஒரு பாவத்தை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கோம் அப்படிங்கிறது தான் சொல்லப்படுது. அந்த வகையில் சில பேர் அப்படி இருக்காங்க, சில பேர் தெரிந்தோ தெரியாமலோ செய்கிறாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த வகையில் நமக்கு ப என்ன எப்படிப்பட்ட பாவம் செய்தாலும் அதற்கு ஏற்றாற் போல் நமக்கு தண்டனைகள் நிச்சயம் என்றும் அடுத்த பிறவியில் அது நமக்கு உண்டு என்றும் சொல்கிறாங்க. இவெல்லாம் என்ன அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். குறிப்பாக மறுபிறவி அப்படின்னா என்ன, மறுபிறவியில் நாம் என்னவா பிறக்க போகிறோம், அப்படி பிறந்தால் நமக்கு என்ன மாதிரியான தண்டனைகள் இருக்கும், நாம் என்ன நம்ம செய்யக்கூடாது அப்படிங்கிறது எல்லாம் நம்ம முழுமையாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் நீங்கள் உங்களுக்கு மறுபிறவியை பற்றி ஏதாவது தெரிந்திருந்தால் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதே போல் ஒரு சிலருக்கு நம் முன் ஜென்மத்தில் நடந்தது போல் கனவு கண்டிருக்கேன் அப்படின்னு நம்ம சொல்கிறதெல்லாம் நம்மளுடைய நேயர்கள் சொல்லியே நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். எனக்கு இந்த மாதிரியான கனவு வந்திருக்கு, அதே போல் நான் அடுத்த பிறவியில் இப்படித்தான் பிறக்க விரும்புகிறேன் அல்லது நான் இந்த மாதிரி பிறக்கவே விரும்பலை அப்படின்னு உங்களுடைய கருத்து இருக்கும். அதை கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. மேலும் urchagam tv சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாம் இப்போ மறுபிறவியை பற்றி பார்த்துட்ருக்கோம். அதில் குறிப்பிட்டு இந்த மாதிரியாக தவறுகள் செய்யக்கூடாது அப்படின்னு சில விஷயங்கள் சொல்கிறாங்க. அதாவது நம்ம சூழ்நிலையில் தவறு செய்தோம் அப்படின்னா உடனே ஏதாவது ஒரு ரூபத்தில் அது நமக்கு தண்டனையாக கிடைச்சிடுமா. நாம் இப்போ என்ன மாதிரியாக சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில நேரங்களில் கர்மாவினுடைய சட்டங்கள் நம்ம மிகவும் கடுமையாக தாக்குகிறது அப்படின்னும், இந்த புராணங்களில் கர்மா எவ்வாறு செயல்படுகிறது என்பதை பற்றியும் நமக்கு தெளிவாகவே சொல்லப்பட்டிருக்குங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் உங்களுடைய ஜோதிட பலனை முழுமையாக தெரிந்து கொள்ளணும், உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா கஷ்டங்களையும் போக்கணும் அப்படின்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு கிடைக்கும்.
மறுபிறவியை பற்றி நம்ம பேசும்போது மறுபிறவியெல்லாம் ஒன்றும் கிடையாது, இருக்கிறதா இல்லையா அப்படிங்கிறத பற்றி இன்னுமே சந்தேகம் இருக்குது அப்படின்லாம் நம்ம பார்த்துட்ருக்கோம். இந்த உலகத்தில் பல்வேறான கருத்துக்கள் இன்னமும் போய்கிட்டு தான் இருக்குது. ஆனாலும் அது பற்றி கருட புராணத்தில் மிக தெளிவாக சில விஷயங்களை குறிப்பிட்டிருக்காங்க. அதை நாம் தெரிந்து கொண்டோம் அப்படின்னாவே மறுபிறவி குறித்த குழப்பம் எல்லாம் தீந்துரும் அப்படின்னு சொல்லலாம். நாம் செய்யக்கூடிய பாவத்தை பொறுத்து அடுத்த பிறவி நிர்ணயிக்கப்படுகிறது அப்படின்னு நாம் சொல்லிட்டு இருக்கோம். அந்த வகையில் முதலாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு பெண்ணுடைய விருப்பம் இல்லாமல் அந்த பொண்ணை நாம் கஷ்டப்படுத்திட்டு வரோம் அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு பயங்கரமான தண்டனைகளும் விளைவுகளும் இருக்குமா. அவர்கள் அடுத்த பிறவியில் ஓநாயாகவும், பிறகு அதற்கு அடுத்த பிறவியில் குள்ளநரியாகவும், அடுத்த பிறவியில் கழுகாகவும், அடுத்த பிறவியில் பாம்பாகவும் அப்படின்னு ஒவ்வொன்றாக பிறந்துட்டே வருவாங்களாம். அடுத்தது கடைசியாக ஹேரான் கொக்காகவும் பிறந்து துன்பங்களை அனுபவிப்பாங்களாம். புராண புராணங்களில் மன்னிக்க முடியாத பாவங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்களையோ அல்லது வெளி உலகத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்களையோ அவமதிப்பதோ, அவர்களை சங்கடத்துக்கு உள்ளாக்குவதோ மற்றும் பொது வெளியில் அவர்களை தாழ்த்துவதுமாக செய்தாங்க அப்படின்னா அடுத்த பிறவியில் காகமாக பிறப்பாங்களாம். குறைந்தது பத்து ஆண்டுகளாவது இந்த பிறவியில் அவர்கள் வாழ வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதே போல் ஒருவருடைய தங்கத்தை திருடுவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா புராணங்களில் மன்னிக்க முடியாத குற்றமாக சொல்லப்படுது. ஒரு நபர் அந்த பாவத்தை செய்தால் அதனுடைய கடுமையான விளைவை அடுத்த பிறவியில் அனுபவிக்க வேண்டியிருக்குமா. அப்படி செய்பவர் தன்னுடைய அடுத்த பிறவியில் ஒரு பூச்சியாக பிறப்பார் என்றும் முனிவர் வியாசர் சொல்றாரு. வெ வெள்ளியை திருடுற ஒருத்தவர் அடுத்த பிறவியில புறாவாக பிறப்பாரா. மேலும் பாவங்களும் பிறப்பும் இப்படித்தான் நிர்ணயிக்கப்படுகிறதாகவும் சொல்றாங்க. திருடுவதை திருடுவதாக இருக்காங்க அப்படின்னா அவர்கள் கடுமையாக தண்டனைக்கு உள்ளாக்கப்படுவாங்க. அடுத்த பிறவியில் கிளியாக பிறப்பாங்க என்றும் சொல்லப்படுது. கருட புராணம் மனிதர்கள் மட்டுமல்லாது உலக ஜீவராசிகள் அனைவருக்கும் மறுபிறவி இருக்கிறதா என்பதை பற்றியும் சொல்லுது. கருட புராணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல்ல நம்ம தெரிந்து கொள்ளணும், பரம்பொருளாகிற விஷ்ணு பகவான் தன்னுடைய வாகனமான கருட வாகனத்தில் ஏறி உலகை வலம் வந்து கொண்டிருந்தார் மாத்திரம். அப்போது அவருடைய வாகனமான கருடன் திரும்பி விஷ்ணுவை பார்த்து ஒரு கேள்வி கேட்டதா. அதாவது, எம்பெருமானே, மனிதர்கள் இறப்புக்கு பிறகு என்னதான் நடக்கும் அப்படின்னு கேட்டாராம். அந்த கருடனுடைய கேள்விக்கு விஷ்ணு பகவான் சொன்ன பதில் தான் கருட புராணம் அப்படின்னு சொல்லலாம். தன்னுடைய வாகனமான கருடனுடைய கேள்விக்கு விஷ்ணு பகவான் சொன்ன பதில் தான் கருட புராணம் அப்படிங்கிறது நமக்கு பார்த்துட்டோம் இப்போ. அப்படி அந்த கருட புராணத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கிறது, விஷ்ணு என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்க்கும்போது, கருட புராணத்தில் மனிதன் இறந்த பிறகு அவருடைய உடல்ல இருந்து பிரிந்த உயிரான உயிரானது எங்கு போகிறது, எங்கு செல்கிறது அப்படின்னு பார்த்தா சொர்க்கம் நரகம் போன்ற விஷயங்களும், சொர்க்கத்துக்கு யாரெல்லாம் போவாங்க, நரகத்துக்கு யாரெல்லாம் போவாங்க அப்படின்னு விளக்கி சொல்லப்பட்டிருக்கான். அதே போல மாற்றம் என்பது மாறாதது என்பதை நாம கேள்விப்பட்டிருப்போம். அடிக்கடி எல்லா விஷயத்துக்கும் இதை பயன்படுத்தியும் இருக்கிறோம். அப்படி இருக்கும்போது இதை மறுபிறவி விஷயத்திலும் கூட பொருத்தி பார்க்க முடியும். ஆமாம், மாற்றம் ஒன்று தானே மாறாதது, அதுதான் இங்கு நம்ம பார்த்துட்ருக்கோம். மனிதன் இறந்த பிறகு அவருடைய உடல்ல இருந்து பிரியக்கூடிய உயிரானது வேறு எங்கு செல்லும் என்பதை பார்க்கும்போது அந்த மாற்றம் நடப்பதை உணர்ந்து கொண்டாலே போதும். மறுபிறவி உண்டு என்பதும், உடல் என்பது அழியக்கூடிய ஒன்று என்றும், ஆன்மா என்பது அழிவே இல்லாத ஒன்றும் நமக்கு புரிய வைக்குது. அப்போதுதான் பொதுவாகவே எதை உண எதையும் உணராத மனிதர்களுக்கு ஏற்படுகிற மரண பயத்தில் இருந்து நம்மளால் விடுபட முடியும். உடல் அழியக்கூடியது தான், ஆன்மா அழியாதது தான். பிறகு ஏன் அழியக்கூடிய உடல்ல வந்து அழிவில்லாத ஆன்மா தங்குது அப்படிங்கிற கேள்வி இருக்கு. மனிதன் எப்படி பிறந்து வளர்ந்து இளைஞனாகி முதுமை அடைந்து அதே போல மா மாற்றங்களை எதிர்கொண்டு உடலுக்குள்ள வந்து ஆன்மா தங்கி பிறகு வேறு ஒரு உடலை நோக்கி செல்கிறதோ, அதே போல பொதுவாக மனிதன் இறந்த பிறகு உடலை விட்டு பிரிந்து செல்லக்கூடிய அந்த ஆன்மாவானது வேறு உலகத்திற்கு செல்லுமா? அப்படி பிரிந்து செல்லக்கூடிய அந்த சில ஆவிகள் வேறு ஒரு உலகத்துக்கு செல்ல முடியாம தவித்து கொண்டிருக்குமா? அதாவது சாந்தி அடைய முடியாம கடவுளையும் அடைய முடியாம சபிக்கப்பட்ட ஆவியாக மாறி உலாவி கொண்டிருக்குமா? ஆன்மாக்கள் கடவுளை அடைவதற்கு எத்தகைய வகையான துன்பங்களை எதிர்பா எதிர்நோக்கி காத்திருக்கும் என்பது நமக்கு தெரியாது. மனிதனுடைய பாவ புண்ணியங்களுக்கு ஏற்பவே அவர்களுடைய மறுபிறவியும் அமையுமா? அது பற்றி மிகவும் விரிவாகவே கருட புராணத்துல சொல்லப்பட்டிருக்கு. உடல்ல இருந்து பிரிந்து செல்லக்கூடிய அந்த உயிரானது அடுத்த பிறவியில எங்கு செல்லும் அப்படின்னு என்னவாகும் அப்படின்னு பார்க்கும்போது செய்த பாவ புண்ணியங்களுக்கு ஏற்பதான் தீர்மானிக்கப்படுது. அது கடவுளுக்கு மட்டும்தான் உணர முடியும். அத்தகைய மறுபிறவியை தீர்மானிப்பவர் யமதர்மன் அப்படின்னு தான் சொல்றாங்க. அதாவது மறுபிறவி உண்டா இல்லையா, நாம என்னவா நம்ம பிறக்க போகிறோம் அப்படிங்கிறத காட்டிலும் மறுபிறவியில நாம நல்லபடியா இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பா எந்த விதமான பாவங்களையும் சேர்க்காம இருக்கிறது நல்லது அப்படின்னு சொல்றாங்க. நம்மளுடைய தற்போத வாழ்க்கையில செய்யக்கூடிய நல்லவை மற்றும் பாவங்களின் ஒரு பலன்தான் அடுத்த பிறவி என்று சாதாரணமாக சொல்லிடலாம். அது மட்டும் இல்லாமல் கர்மா அடுத்த பிறவியை பாதிக்கிறது நாம் அப்படின்னு பார்த்தோம். தற்போதைய வாழ்க்கையில் கர்மாவினுடைய பலன்கள் செயல்பட வேண்டும் அப்படின்னா நாம் எவ்வளவு விரும்பினாலும் அவ்வாறு செயல்படாது. நம்மளுடைய இந்த வாழ்க்கையில் நாம் செய்யக்கூடிய நல்லது கெட்டவை பொறுத்து இந்த வாழ்க்கையிலேயே அதற்கான நேர்மறையான பலன்களையும் எதிர்மறையான முடிவுகளையும் அனுபவித்து விட வேண்டும் என்று விரும்புகிறோம். ஆனால் அது எப்போதும் நடக்காது. நாம் செய்யக்கூடிய எல்லாமே அடுத்த பிறவிக்கான சேமிப்பு கணக்கு தான். அந்த சேமிப்பு வட்டியும் முதலுமா அடுத்த பிறவியில் நாம் அனுபவிக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் பிறக்கும் முறை பிறப்பு முறை என்ற மனிதனாகிய நாம் பிறப்பதற்கு தயாராகும் முன்பு நம்மளுடைய முந்தைய பிறப்பின் வாழ்க்கையில் நாம் செய்த நல்லது மற்றும் கெட்டவைகளை கணக்கிட்டு அதன் விளைவாக இந்த கர்மாவானது செயல்படுகிறது அப்படின்னு சொல்லப்படுது. குறிப்பிட்டு முனிவர் வியாசர் பண்டைய முனிவர் மகரிஷியே வேத வியாசர் மனிதர்களுக்கு உரிய அறிவின் அடிப்படையை புரிந்து கொள்ள வேதங்களையும் புராணங்களையும் இயற்றி கொடுத்திருக்காரு. அவருடைய போதனைகள் நமக்கு எப்போதும் அறிவொளி அளித்த வண்ணமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் மறுபிறவி அப்படின்னு ஒன்று இருக்கா, அடுத்த என்ன மாதிரியான பாவங்கள் செய்தால் அவர்கள் அடுத்த பிறவியில் என்ன எப்படி பிறப்பாங்க அப்படிங்கிற எல்லா தகவலையும் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.